திரிஷாவை கோபப்படுத்திய கமெண்ட், அதற்கு அவர் கொடுத்த தரமான பதிலடி யாருன்னு பாத்தீங்களா? தமிழ் திரையுலகில் தன் அழகு, திறமை, தேர்ச்சி மூன்றையும் கொண்டு தனக்கென ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்தியவர் நடிகை த்ரிஷா. பல வருடங்களாக நடிப்பில் வெற்றி நடை போட்டு வரும் இவர் கடந்த விடாமுயற்சி படத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு மீண்டும் அஜித்துடன் இணைந்து குட் பேட் அக்லி என்ற திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியான இந்த படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. குட் பேட் அக்லி திரைப்படம் ரசிகர்களிடையே மிக பெரும் எதிர்பார்ப்புடன் வெளியானது. வெளியான முதல் நாளிலேயே சென்னை நகரில் மட்டும் 2.5 கோடி ரூபாய் வரை வசூலித்துள்ளது. இது த்ரிஷா அஜித் கூட்டணியின் வெற்றியை மீண்டும் நிரூபிக்கிறது. திரையரங்குகளில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளுடன் ஓடிக்கொண்டிருக்கும் இப்படம் ரசிகர்கள் மத்தியில் பல்வேறு பேச்சுக்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இப்படத்தை ரசித்த ரசிகர்கள் ஏராளமாக இருந்தாலும் சமூக வலைதளங்களில் சிலர் த்ரிஷாவின் பாத்திரம் குறைவாக இருந்ததாகவும் அவர் முக்கியத்துவம் இல்லாமல் டம்மி போன்று பயன்படுத்தப்பட்டதாகவும் விமர்சனம் செய்து வருகின்றனர். த்ரிஷா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பெரிய வித்தியாசமே இல்லை என கருத்துக்கள் வந்துள்ளன. இந்த வகை விமர்சனங்கள் த்ரிஷாவின் ரசிகர்களிடம் கடும் எதிர்வினைகளை ஏற்படுத்தியுள்ளன. இந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்க த்ரிஷா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பயன்படுத்தினார். அதில் மற்றவர்களை பற்றி முட்டாள்தனமான நோயான கருத்துக்களை இணையதளத்தில் பதிவு செய்கிற டாக்ஸிக் மக்களை, உங்கள் வாழ்க்கையை எப்படி நடத்துகிறீர்கள்? நன்றாக தூங்குகிறீர்களா? பெயர் தெரியாத கோழைகளே, காட் பிளெஸ் you என கூறி தன்னை விமர்சித்த நெட்டிசன்களுக்கு கடுமையான பதிலடி அளித்துள்ளார். அவரது இந்த பதிவு சமூக வலைதளங்களில் பெரும் வரவேற்பை கொண்டுள்ளது. த்ரிஷாவின் இந்த துணிச்சலான பதிவை அவரது ரசிகர்கள் பெரிதும் வரவேற்று சமூக வலைதளங்களில் த்ரிஷா ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், உண்மையை பேசுறவர் என கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். சிலர் த்ரிஷா தான் நம் தலைவி எனவும் சொல்லி அவரது நேர்மையான நிலைப்பாட்டுக்கு கைத்தட்டுகிறார்கள். பெண்கள் பேசக்கூடாது என்ற சமூகத்தில் இருக்கும் கட்டுப்பாடுகளுக்கு எதிராக த்ரிஷா காட்டிய இந்த பதில் ஒரு மாறுதலான முயற்சியாகவும் பலருக்கும் ஊக்கமளிக்கும் செயலாகவும் பார்க்கப்படுகிறது. த்ரிஷா தனது பதிலின் மூலம் சமூக வலைதளங்களில் மறைமுகமாக விமர்சனம் செய்யும் நபர்களுக்கு நேராக எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஒருவர் நடிகையாக இருந்தாலும் மனிதராகவும் உணர்ச்சி உள்ளவராகவும் இருக்கிறார் என்பதை மிக அழுத்தமாக எடுத்துச் சென்றுள்ளார். இவர் காட்டிய தைரியம் இன்று தமிழ் சினிமாவில் பெண்கள் எதிர்கொள்ளும் ட்ரோலிங்கிற்கும் விமர்சனங்களுக்கும் எதிராக நிலை கொள்ளும் ஒரு வலிமையான உதாரணமாக பார்க்கப்படுகிறது.